ஏண்டி தப்பா சொல்லாதம்மா, தப்பா சொல்லாதம்மா.
சொல்றா பாரு. ஏண்டா கண்ணு,
நியாயமாக்கிறவங்களுக்கு காலமே கிடையாது. அம்மா மேல ஊர் மேல போறவங்களுக்கு தான் காலம்.
ஏமா ஏமா பெரியம்மா, டேய் இருடா இருடா
இரும்புல வந்துடுச்சு, இருப்பா இரும்புல வந்துடுச்சுப்பா.
எந்த என் சக்காலத்தி எனக்கு ஆவாத திட்டின்னு உக்காந்துங்கிறாளோ, எனக்கு ஆவாத சக்காலத்தி திட்டின்னு உக்காந்துருப்பா.
ஆ, அதனால ஆவலுங்க, அதனால இரும்புல வந்துடுது.
இரு கொஞ்சம் நேரம். டேய், இந்த அம்மா என்ன அடிக்கிறாங்களே, இந்த அம்மாவை நான் எவ்வளோ தெய்வமா நினச்சிக்கிறேன் தெரியுமா?
ஓ, அடிக்கிறாங்களே, எவ்வளோ தெய்வமா நினைச்சுக்கிறேன்,
இந்த பெரியம்மாவை நான் எவ்வளோ தெய்வமா நினச்சிக்கிறேன் தெரியுமா?
எவ்வளோ தெய்வமா
எங்கள் அத்தை சாரா நினைக்கிறேனா?
மொத்த சாரா நினைக்கிறேன்.
இல்லை.
ஆ,
எங்கள் அம்மாவா நினைக்கிறேனா?
அதுவும் இல்லை, அதுவும் இல்லை, அதுவும் இல்லை, அதுவும் கிடையாது, இல்லை.
என் தங்கச்சியா நினைக்கிறேனா? எங்கள் அக்காவா நினைக்கிறேனா? எங்கள் சித்தாத்தாளா நினைக்கிறேனா? எங்கள் பெரியாத்தன் நினைக்கிறேனா? என் முள்ளிக்கு அம்மாவா நினைக்கிறேனா?
ஆமா, உன் பிள்ளைக்கு அம்மான்னா உனக்கு என்ன ஆகுது?
அப்பனா உனக்கு என்ன ஆகுது இப்போ?
பெரியமாவு
ஏடி என்ன சொல்ற?
அவன் சொல்லிக்கிறான், கேளுக்கிறியா?
என்னடி சொல்ற? மரியாதை சொல்ற, வாங்கி கொடுக்கலாம் முடியாதியா?
என்னடி சொல்ற? முடியாது, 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 முடியாது.
யாடி நீயா நானா?
யாரு? ஏய்,
ஏய், ஏய், சண்டை போடாதீங்க, டேய். ஏய், சண்டை போடாதீங்க, டேய். ஐயோ, டேய், டேய். ஏய், சண்டை போடாதீங்க, டேய். ஏய், காவலரா. டேய், டேய், டேய்.
எப்படி ஆடுறா பாத்தியா? மகாராஜா, நீ கீழே வந்து போட்டு முன்னு பிடிச்சிக்கல நான்.
ஏய், செக்கு ஏசப்பா.
ஆய் போச்சு, ஆய் போச்சு.
ஏய்,
ஓ, சரி காட்டாங்க.
என்ன என்ன பண்ண?
மகாராஜா, என்னடா என்னடா
டேய், என்ன எடுத்து வந்து வச்சுக்கிற?
ஓ
கேளு கேளு.
போட்டி போட்டு வராங்க பாரு, ரெண்டு பசங்க வந்தாலும் வந்தானுங்க.
அடி போ.
என்னங்க?
என்ன சொல்றதுக்கு வந்த?
ஓ, செக்கு ஆடியாகி போச்சுங்க.
என்ன சொல்றதுக்கு வந்த? செக்கா?
ஆமா, என்ன பிடிக்க தாள் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ, என்ன பிடிக்கும்? இப்போ செக்கு யாரு? எங்க செக்கு எங்க இருக்குது? மாடு எங்க இருக்குது?
ஆ ஆ ஏங்க,
செட்டியார் எங்க இருக்கிறாங்க? என்ன தமாசா இதெல்லாம்?
சொல்லு.
செக்கு செட்டியாது மாடு எல்லாம் இங்கே தான் இருக்குது.
எப்படிப்பா?
போய் நீ செக்கு.
நானா?
ஆமா, அம்மா ரெண்டு பேரும் மாடு.
ஆ.
மாடு
ம் ம் நீயா?
என்ன, நான் வந்து செட்டியாது. ஆமா, அவங்க இங்க ரெண்டு பேரும் ஓட்டுறவங்க.
அது ஓட்டுற யாரு?
என்ன ஓட்டுறாங்க?
செக்கு செக்கு ஓட்டுறவங்க.
ஏய் ஏய் ஒரு ஆள் ஓட்டு, நான் கல்லா மேல வாங்கி துட்டு வாங்கி போடுறாரு.
கேளுங்க, ஓடி ஆகி போச்சு.
ம் ம்
என்ன பிடிக்கணும், ஒரு தூக்கு போட்டு போய் லூசு லூசு பண்ணுங்க.
புண்ணாக்கெல்லாம் நோண்ட கிடையாது. அடி போடா, போடா.
நீங்க நீங்க
நீ ஏன்டா வர? அடி போடா.
உதவாங்கன்னே வரானுங்க பையனுங்க.
எங்க நோண்ட போற? நோண்டுறா. எங்க நோண்ட போற?
தீவுங்க தீவுங்க, நீங்க தீவுங்க.
நோடத்துக்கு என்ன பாக்குது? என்ன
ஈக ஈக
அந்த அளவுக்கு போடா டேய், அதெல்லாம் பாமாது போடா.
ஏங்க புண்ணாக்கு ரொம்ப
போய் சொல்றா, போய் சொல்றா.
இப்படி வாங்க. டேய் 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 டேய்.
தமிழ்நாட்டு பையா
வாடா டேய் பரசுராமா,
ஏய் ஏய் படிக்க டக்கர் டெக்கு.
ஆ வாடா, வந்தது வாங்கி போடா, அம்மா கொடுப்பா.
இப்படி போடா.
இல்ல ஏங்க ஈக நான் இது வச்சுட்டு வாங்க.
இங்க செக்கு அடி போச்சு மாடா சொல்லிங்க. ஏடா
ஓ
ஏம்பா டுபான்
தமிழ்நாட்டு பையா அடி கற்பண்ணா
அம்மா
நீ அழாதம்மா.
நான் அப்ப எனக்கு கல்யாணம் வேணாமா, எனக்கு கல்யாணம் வேணாமா, நான் பெரிய படி படிச்சுட்டு இருக்கிறேன், நான் ஒரு டீச்சர் வேலை நேரத்து வேலைக்கு போறேன்னு சொன்னேன்.
ஆமா, பிஏபிஎல் படிச்சுக்கிறாங்க அந்த அம்மா.
எனக்கு இவர் எடுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நேற்று வந்து போட்டு திரும்பி என்னை போட்டு போட்டு அடிக்கிறா.
இது யாருமா? இது யாருதான் எவ்வளவு தாங்கணுமா?
அம்மா எனக்கு கல்யாணம் வேணான்னு சொன்னேன். இவர் தலைமையில எடுத்துட்டு வந்து என்னை கட்டிட்டு நேற்று வந்த மொட்டை சிரிக்கி என்னை போட்டு போட்டு அடிக்கிறா, என்னை அவன் வாய்க்கு வந்த மாதிரி பேசுறா.
ஆ ஆ மோ,
ஏடா அந்த மாங்கனி வாங்கி எனக்கு தெரியாது, கொடுக்க தெரியாது, எனக்கு கொடுக்க கூடாது, இப்படி பண்றாரு, எனக்கு வேணாம்.
அது எப்படி மஞ்சள் பண்ற மாதிரி ஆயிடுமாமா? நான் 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 ஒன்று சொல்லிட்டா சரி இருமா, நியாயம் போது விவகாரம் போது உன் மேலேயும் தப்பு கிடையாது, அந்த அம்மா மேலேயும் தப்பு கிடையாது, அங்கே துப்பாக்கியில் மருந்து கிடையாது.
ம்
ஐயோ, இங்க வா, இங்க வா, இங்க வா. டேய், கேட்டு போங்க, வா.
அவன் தான் சொல்லி கொடுத்தான், இதுதான் சொல்றான்.
இங்க வா, இங்க வா, டேய், இங்க வரியா? வா.
அவன் தான் சொல்லி கொடுத்தான்.
இங்க வா. என்னன்னு கேட்டு போங்க, வா. இப்படி வா. யார் இப்படி வான்னு சொன்ன அங்கேயே பின்னாடி போறா. இப்படி திரும்புடா, அங்க இப்படி திரும்புன்னு சொல்றல.
காக்கா வலி போயிடும் மகாராஜா, காக்கா வலி போயிடும்.
இது காக்கா வலிப்பு கேஸ் போலப்பா இது.
என்ன என்னம்மா
எந்த மத்தி எப்படி டேய் தினம் எட்டு இன்னும் மூணு.
நீ அடிச்சிட்டியா?
ஆம்பளைன்னா பிடிக்க மாட்டேங்குமா?
அடிச்சிட்டியா? நீ அவங்க அடிச்சிட்டியா?
யாரா அவனை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
இந்த மாதிரி சத்தியமா சொல்றேன், நீ இப்ப அடிச்சிட்டுன்னு வச்சுக்க, மூணு லட்சம் ரூபாய் பட்டநாமம்.
ஆ ஆ ஆ
எனக்கு இந்த குடும்பம் வேணாம்,
ஆ
வாடா வாடா, அதானே.
இந்த மாங்கனி வேணாம், நான் ஏன் அங்க இருக்கணும்? நான் வீட்டு விட்டு போட்டேன்.
ஏண்டா டேய், போது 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 போது, வாய் மூடு வாய் மூடு வாய் மூடு. அதுக்கு நான் அப்பவே சொன்னேன், எங்க அப்பா அம்மா வேண்ட, நான் ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேன். எனக்கு குழந்தை வேணாம், ஒண்ணு வேணாம். ஏண்டா இப்ப வந்து சலுசா விற்கிறது, சலுசா விற்கிறது வந்து மாம்பழம் தான்.
ம் ஜான் மயில் பண்ணுது. ஆ ஆமாம்.
பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு மாம்பழத்தை வித்து
ஆ
ஆ ஏய் போதிரியே வேணாண்டியே.
எப்படின்னா நான் பயிற்சி போறேன். இந்த ஆள் கூட வாயிருத்து போ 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 போ.
இவன் வேற டேய், என்னடா எல்லாரும் போயிட்டாங்க.
எனக்கு மட்டும் நான் இங்கே வெங்காயம் வெட்ட நானும் போகிறேன்.